ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 28/7/2025 aadipooram வருகிறது. அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான ஒரு நாள் aadipooram. ஆடிப்பூரத்தன்று காலையிலே நீங்கள் குளிச்சுட்டு கோவிலுக்கு, அம்மன் கோவிலுக்கு போங்க. உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைனாலும் கட்டாயம் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுங்க. வளையல், மருதனை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. காதோல கருவமணி, இந்த மூன்று பொருட்களையும் அம்மனுக்கு நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அம்மன் மனமகிழ்ந்து நமக்கு பரிபூரண அருளை கொடுப்பாங்க, செல்வ வளத்தை நமக்கு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது வளையலும் அந்த மருதனையும் நீங்கள் வாங்கி கொடுங்க. அங்கே இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கும் சரி, பெண்களுக்கும் நீங்கள் உங்கள் கையால் வளையல் கொடுங்க. நீங்கள் வந்து வீட்டிலையே வளையல் வந்து படைச்சிருக்கீங்க அம்பாளுக்கு அப்படின்னா அந்த வளையலை குழந்தை இல்லாத பெண்களுக்கும் திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் கொடுங்க. அவங்க போட்டுக்கிட்டாலே அடுத்த aadipooram நிச்சயமாக கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் ஆகும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பேர் கிடைக்கும். அதனால் ஆடிப்பூரத்தன்று அம்மனுக்கு வந்து வளையல் வழிபாடு செய்யுங்க, மறக்காதீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அன்றைய நாளில் நாக சதுர்த்தி வருது, அடுத்த நாள் கருட பஞ்சமி வருது. இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமியை எப்படி வீட்டிலேயே எளிமையான முறையில் நம்ம வழிபடுறது அப்படிங்கிறதையும் அதன் பலன்கள் என்னென்னங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம். ஆடி மாதத்தில் வரும் சதுர்த்தி திதி தான் நாக சதுர்த்தி. அதுக்கப்புறம் வரக்கூடிய பஞ்சமி திதியை கருட பஞ்சமி திதி அப்படின்னு சொல்கிறோம். அந்த நாளில் நாகருக்கு விசேஷமான பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்வது நமக்கு வழக்கம். இதனால் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர்வாங்க. நீண்ட நாளாக தடைப்பட்டு இருக்கக்கூடிய குழந்தை பேருங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம் இந்த மாதிரி தோஷங்கள் விலகும். இந்த பூஜை முறையை நம்ம தவறாது செஞ்சோம் அப்படின்னா இது எல்லாமே நமக்கு நடக்கும். நாக சதுர்த்தி கருட பஞ்சமியை எப்படி வீட்டிலேயே எளிமையாக கொண்டாடுவது, இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்னா, நாக சதுர்த்திங்குது பாம்பு கடித்து இறந்தவரை கூட உயிர் பிழைக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது தான் இந்த நாக சதுர்த்தி விரதம். கருடனை நோக்கி விரதம் இருந்து உயிர் பிச்சை கேட்டால் இறந்தவர் மீண்டு எழுந்து வருவார் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆயுள் குறைவாக இருக்கிறவங்க, நாக தோஷத்தால் அவதிப்படுறவங்க, சர்ப்ப தோஷத்தால் திருமண தடை உள்ளவங்க, இவங்க எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான பரிகார முறை தான் இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமி விரத முறை. ஒரே ஒரு டம்ளர் பால் வச்சு நாகருக்கு வழிபாடு செய்தோம் அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக இருக்கும் பாவங்கள் கூட நிச்சயமாக நீங்கும். நாக சதுர்த்தி நாளில், அதாவது திங்கட்கிழமை அன்று காலையிலே குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் நாகர் படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த படத்துக்கு நல்ல மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க.
மஞ்சள் காய்ச்சாத பால் வைங்க. தோஷங்கள் நீங்கணும்னு மனதார வேண்டிக்கோங்க. இப்போ சொல்லப்பட்டுள்ள நாக மந்திரத்தை 3 முறை நீங்கள் சொல்லுங்க. அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எழுதுகிறேன். இதை சொல்லும் பொழுது ராகு கேது தோஷம், நாக தோஷம், கால சர்ப்ப தோஷம், சர்ப்ப தோஷம் இது எல்லாமே எந்த வகையான தோஷங்களுமே நீங்கும். அது வந்து ரொம்ப இன்றளவும் உண்மையான ஒரு உண்மை வார்த்தையாகவே இருக்குது. நிச்சயமாக அந்த தோஷங்கள் நீங்கும். இந்த தோஷங்கள் இருக்கிறவங்களுக்கு சுபகாரிய தடைகளை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி தடைகள்லாம் நீங்கணும்னா எளிமையாக நாக கோயிலுக்கு போயிட்டு அங்குள்ள புற்றுக்கு பால் ஊற்றி விளக்கேற்றி பிரார்த்தனை செய்து வழிபட்டுட்டு வரலாம். நாகரோட மந்திரம்: ஓம் அனந்தம் வாசுகிம் சேட்சம் பத்மநாபம் சகம்பலம் சங்கபாலம் திருதராஷ்டிரம் தட்சகம் காளியாம் ததா ஏதானி நவ நமானி சமஹாத்மனாம் சாயங்காலே படே நித்யம் பிரதாகாரல விசேஷதக நஷ்யவிச பயம் நாஸ்தி சர்வத்திர விஜயூபவேத். இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன். இது நாகர் மந்திரம். ஒரு 3 தடவை பார்த்தே படிங்க. மறுநாள் வந்து கருட பஞ்சமி வருது. கருடனை நோக்கி விரதம் இருக்கணும். காலையில் எழுந்து நீங்கள் குளிச்சுட்டு கருடனோடு இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு படம் இருந்ததுன்னா அதை வச்சு துளசி தீர்த்தம், காய்ச்சாத பசும்பால், எலுமிச்சை சாதம்லாம் நெய்வேத்தியங்களாக வைங்க. இப்போ சொல்லக்கூடிய கருட மந்திரத்தை ஒரு 27 முறை சொன்னால் போதும், சகல சௌபாக்கியங்களையும் நம்ம பெறலாம். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. குடும்பத்தில் இருக்கும் சண்டை சச்சரவுகள் நீங்கும். பகைவர் தொல்லை ஒழியும். யம பயம் நீங்கும். வருமானம் உயரும். புத்திரபேறு உண்டாகும். இப்போ கருட மந்திரத்தை சொல்லிடுறேன். கருட காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மயே சுவர்ண பச்சாய தீமகி தன்னோ கருட பிரசோதயா. இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லாங்க. ஏன்னா aadipooram, நாக சதுர்த்தி இதெல்லாம் வர்றது ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் நம்ம வணங்கும் பொழுது நமக்கு அனைத்து வித நலன்களும் நமக்கு கிடைக்கும். நாக தோஷத்தை நீக்கக்கூடிய நாளாக நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இருக்குது. மீள முடியாத வினப்பயனில் நம்ம வந்து இருந்து விடுபடணும் அப்படின்னா சர்ப்ப வழிபாட்டையும் கருட வழிபாட்டையும் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு பிரபல ஜோதிடர்கள்லாம் சொல்கிறாங்க. சர்ப்பதோஷத்தால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீக்கி வலிமை வந்து கருட பகவானுக்கு இருக்குது. கருட பஞ்சமி அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கருட பகவானையும் பெருமாளையும் நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா நாகதோஷம் கண்டிப்பாக விலகும். அது மட்டும் இல்லைங்க, நாக பிரதிஷ்டைகளுக்கு பின்னி இருக்கும் இல்லையா அந்த நாகம், அவங்களுக்கு அபிஷேகம் செய்து மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து பாயசம், பொங்கல் இதெல்லாம் நைவேத்தியம் வச்சு நம்ம நாகரை வழிபடலாம். இதனால் கால சர்ப தோஷத்திலிருந்து விடுபடலாம். ஆடி மாதம் வளர்பிறை சதுர்த்தியில் நாக சதுர்த்தியும் வளர்பிறை பஞ்சமியில் கருட பஞ்சமியும் வருது. இந்த ஆண்டு 28/7/2025 ஆடி 12 நாக சதுர்த்தி, 29/7/2025 ஆடி 13 அன்று கருட பஞ்சமியும் நாக பஞ்சமியும் சேர்ந்து வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த நாளை அதி அற்புதமான ஒரு நாள். இந்த நாளை தவற விடக்கூடாது. நம்முடைய பாவங்கள் நீங்க, நம்முடைய குடும்பத்தில் சுபிஷம் கிடைக்க, நமக்கு 16 செல்வங்களும் கிடைக்கிறதுக்கு நாக சதுர்த்தியை நம்ம நாக சதுர்த்தி aadipooram அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.